இது தேங்காய் பொடி. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தேங்காய் பொடி எப்படி பண்ணுறோன்றது தான். அதுக்கு என்ன தேவைன்றதையும் நான் இப்போ சொல்கிறேன். நான் வந்து ஒரு கப்பு தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன். தேங்காய் துருவின தேங்காய் ஒரு கப் எடுத்து வச்சுருக்கேன். 4 காஞ்ச மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். 1 டீஸ்பூன் கடுகு, 1 டேபிள் ஸ்பூன் உளுத்தம் பருப்பு, 1 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு. கொஞ்சம் இது வறுக்கிறதுக்கு எண்ணெய். கருவேப்பிலை இருந்தால் கூட நீங்கள் கருவேப்பிலை போடலாம். ஸோ இதில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றுறேன். 1 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றுறேன்.
தயாரிப்பாளர்கள் வெளியீடு
கடுகு ஆட் பண்ணிடுறேன்.
அழகிய
கடுகு கொஞ்சம் வெடிக்கும்போது பருப்பையும் சேர்த்துடுறேன். உளுத்தம் பருப்பு, கடலைப்பருப்பு சேர்த்துடுறேன். இதையும் சேர்த்து இது கொஞ்சம் நல்லா பொன்னிறம் ஆகிற வரைக்கும் நம்ம வறுத்துடலாம். கொஞ்சம் தீயை குறைச்சிடுறேன் நான்.
இந்த மாதிரி தமிழ் பண்பாட்டை காப்பாற்றுறாங்க. அட்லீஸ்ட் ஒரு படம் நல்ல படம். சீமா, நீ இருக்க ஒரு மாதிரி கொஞ்சம் ஃபேக்காக பேசுவார்.
சிவப்பாயிடுச்சு. இதை நம்ம வந்து ஒரு தட்டில் மாற்றிடலாம்.
இப்போ நம்ம பேசினா இவருடைய குமார் வந்து இப்போ படம் இல்லாத மாதிரி பேசுவார். படம் இல்லைன்றதுக்காக இல்லை, நான் அந்த மாதிரி படங்கள் செய்வதில்லை என்று போய்விட்டது.
இந்த ஆறட்டும்.
மாதிரி கைகள் சொல்றோம் இல்லையா, அதை சுற்றுறது ஜெயிச்சிருச்சுன்னா
இது மிளகாவை போட்டு எடுத்துடுறேன்.
அதே மாதிரி கதைகள் படங்கள் வரும்.
இதை நீங்கள் பருப்பு கூடயே கூட போட்டு வறுக்கலாம். நான் தனியாக வறுத்துடுறேன்.
நடித்திருந்தாலும் என்னுடைய ஒரு படத்தில் எனக்கு க்ளோஸ்அப் ஒரு படத்தில் யூஸ் பண்ண முடியாது.
இது வந்து நல்ல உப்பலாக வரணும். நான் பிகினர்ஸ்க்காக சொல்கிறது. இது ஆனதுன்னு தெரியறதுன்னா பளபளன்னு மாறும், நல்லா உப்பி வரும், கலர் மாறும்.
ஒரு வித்தியாசம்.
அது வந்ததுன்னா நீங்கள் எடுத்துடலாம்.
வித்தியாசம் வரும். அதோட அழகியல், வாழ்வியல், சமுதாய கண்ணோட்டம்,
இதை எடுத்துடலாம். ஸோ இப்போ கடைசியாக நம்ம வச்சுருக்கிற தேங்காவை சேர்த்துடலாம்.
அப்புறம் முதல்ல எல்லாம் வந்து நடிகர் என்ன நடிக்கிறாருன்னா அதுதான் நடிகர் பார்த்துருப்பான், ஒரு நடிகையும் பார்த்துருப்பான், அவர் என்ன நடிக்கிறார் அதை சாப்பிட்டு.
நான் வந்து தீ சின்னதாக தான் வச்சுருக்கேன். நான் கருகி போயிடக்கூடாதுன்றதுக்காக சின்னதாக வச்சுருக்கேன். நீங்கள் வெளிநாட்டில் இருக்கிறவங்களா இருந்ததுன்னா உங்களுக்கு தேங்காய் பவுடர் கிடைச்சா கூட நீங்கள் அந்த பவுடரை இதே மாதிரி வறுத்துக்கலாம். எல்லாம் ஒரே சைஸில் துருவி இருந்தால் ரொம்ப ஈஸியாக ஒரே மாதிரி வரும். அப்படி கொஞ்சம் பச்சையாக இருந்ததுன்னா அதை எடுத்துடுங்க.
அவ்வளோதான். இதுக்கு மேலே வறுத்தோம்னா கருத்து போயிடும். ஸோ இதோடு நான் நிறுத்திக்கிறேன். இந்த சூட்லேயே இன்னும் கொஞ்சம் கூட வறுபடும். இது மாதிரி வரும்போது நல்லா உங்களுக்கு தெரியும், புரிய ஆரம்பிக்கும். நல்ல வாசனை, தேங்காய் எண்ணெய் வாசனை அப்படியே வரும். அது மாதிரி வரும்பொழுது நிறுத்திடலாம். நீங்கள் கலர் வந்து நல்லா ரெட்டாக மாறிடும். ஸோ இந்த மாதிரி கலர் வரும்பொழுது நம்ம நிறுத்திடலாம். நிறுத்திட்டு கொஞ்சம் ஆற வச்சுட்டு நம்ம அரைக்கலாம். இந்த அரைக்கிறதெல்லாம் இதில் சேர்த்துடலாம்.
சாத்தியமே இல்லை என்று எடப்பாடி பழனிசாமி வெளிப்படையாக பேசுகிறார். இந்த நிலையில் சட்டமன்ற தேர்தலுக்கு அதிமுக ஒரு கூட்டணி அமைத்தால் தான் சரிப்பட்டு வரும். அப்படிப்பட்ட ஒரு கூட்டணியில் டிடிவி, ஓபிஎஸ் ஆகியோர் இல்லாவிட்டால் கூட பரவாயில்லை. இன்று ஏப்ரல் 10ஆம் தேதி குருமூர்த்தியை சென்று சந்திக்கிறார்.
ஸோ நான் எப்போவுமே சொல்கிற மாதிரி ஃபஸ்ட்டு மிளகாவை போட்டுடுறேன். மிளகாவை போட்டுட்டு தேங்காய் மிளகாவை முதல்ல அரைச்சிட்டு அதுக்கப்புறமா பருப்பை போட போகிறேன்.
அண்ணாமலை ஏற்கனவே பத்திரிகையாளர் சந்திப்பிலே அதிமுக பாஜக கூட்டணி அமைந்தால் ஓபிஎஸ், டிடிவி ஆகியோர் இன்று ஆடிட்டர் குருமூர்த்தியை நேரில் சென்று சந்தித்து வலியுறுத்தியிருக்கிறார் என்று சொல்கிறார்கள்.
இதை அரைச்சிட்டு வரேன். இது வரைக்கும் அரைச்சிருக்கு.
ஆனால் நாளைக்கு அமித்ஷாவை ஓபிஎஸும் டிடிவியும் சந்திப்பார்களா என்பது ஒரு கேள்விக்குறிதான் என்கிறார்கள்.
இப்போ இதையும் சேர்த்துடலாம். நீங்கள் கருவேப்பிலை இருந்தாலும் அதையும் வறுத்து இது கூடயே சேர்த்துருங்க.
இந்த நிலையில்தான் புதிய மாநில தலைவர் யார் என்ற ஒரு கேள்வி தொடர்ந்து பாஜகவிலே எழுந்த நிலையில் இதுவரை நாடார் சமுதாயத்தைச் சேர்ந்த மாநில தலைவர் இருந்திருக்கிறார்.
இப்போ இதை சேர்த்துட்டேன். இப்போ இதில் நம்ம இதுக்கு தேவையான அளவு உப்பு கிட்டத்தட்ட 1 டீஸ்பூன் போடலாம், சரியாக இருக்கும்.
பட்டியல் சமுதாயத்தை அதிகமாக இருக்கக்கூடிய கொங்கு சமுதாயத்தைச் சேர்ந்த அண்ணாமலை இருந்திருக்கிறார்.
இது ரொம்ப குட்டி ஸ்பூன், நான் இது தோராயமாக போடுறேன்.
இந்த நிலையில் முக்குலத்தோர் சமுதாயத்தை சேர்ந்த ஒருவர் வர வேண்டும் என்ற அடிப்படையில் நயினார் நாகேந்திரன் அடுத்த பாஜகவின் மாநில தலைவராக பார்த்தால் யார் மாநில தலைவர் என்ற ஒரு குழப்பம் ஏற்பட்டது.
இப்போ இதை மீண்டியும் திருப்பியும் அரைச்சிட்டு எடுத்துகிட்டு வரேன்.
ஆனால் இது குறித்து நாம் பாஜகவின் உள் வட்டாரங்களை விசாரித்த போது இல்ல பாஜகவின் அடுத்த மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் தான் என்று உறுதியாக சொல்கிறார்கள்.
அரைச்சிட்டு இந்த அளவு போதும். பாருங்கள், இதுக்கு மேலே இன்னும் நைஸாக அரைக்கணுன்றது இல்லை, இந்த அளவு எடுத்திங்கன்னா போதும்.
முக்குலத்தோர் அரசியலை முன்னெடுக்கும் வகையில், அதாவது எடப்பாடி.
இப்போ நான் மாற்றிட்டு காட்டுறேன். இந்த பொடி வந்து இது கொஞ்சம் நெய் போட்டு நம்ம சாதத்து கூட சூடாக கலந்து சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி இதை வந்து நீங்கள் இட்லி தோசை கூட கூட சாப்பிடலாம். செய்து பாருங்கள், ரொம்ப டேஸ்டியான ஒரு பொடி இது. எவ்வளோ நேரம் இந்த சேனல் பார்த்தா எல்லாருக்கும் நன்றி. இதுக்கு ஒரு லைக் கொடுங்க, இதை மற்றவங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.